மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
Experience your dream retirement life for a day.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. இந்த வார டெல்லி லீக்ஸில் என்னென்ன சொல்ல இருக்கிறார் என வாருங்கள் பார்க்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் அருண், நமஸ்காரம். Chanakya நேயர்களுக்கும் rangaraj pandey நேயர்களுக்கும் ஒரு புதிய தகவல்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
நமஸ்காரம் சார்.
அது பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அமித்ஷாவினுடைய தூண்டுதலின் பெயரால் ஒரு சில நிகழ்வுகள் ஆரம்பித்து விட்டன. அது தமிழக அரசியலை கலக்க இருக்கிறது. தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார், நான் அங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்றதை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட பாலிடிக்ஸ் இதை வச்சு திராவிட மாநிலங்கள்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஆந்திரா பவன் கல்யாண், நம்ம இப்போ பார்த்துருப்போம் சனாதன தர்மம் பற்றிய அவருடைய பேச்சு ரொம்ப ஆவேசமாக அடித்து பேசி வாராகி டிக்ளரேஷன் அப்படின்னு தீர்மானங்களை நிறைவேற்றி பல அதிரடியான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஆந்திரா, அதாவது தென்னிந்தியா கடந்த பல ஆண்டுகளில் பார்த்திராத ஒரு ஹிந்துத்துவ அரசியலை நேரடியாக செய்திருக்கிறார் பவன் கல்யாண். பாஜக மட்டுமல்லாமல் பாஜக கூட்டணியில் புதிதாக ஒரு ஹிந்துத்துவ கட்சியாக அவர் உருவெடுத்திருக்கிறார், ஜனசேனா உருவெடுத்திருக்கிறது. திரு உதயநிதி ஸ்டாலின் தமிழக துணை முதல்வருக்கு நேரடியாக மறைமுகமான வார்த்தைகள் மூலமாக நேரடியான ஒரு எச்சரிக்கையை ஆந்திர துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் விடுத்திருக்கிறார். அந்த டெங்கு, மலேரியா போன்ற விஷயம் போன்று சனாதன தர்மத்தை அழிப்போம் என சொன்ன கருத்திற்கு தற்போது சரியா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பலத்த ரியாக்ஷன் இதை நம்ம பார்க்குறோம். இந்த விஷயத்துல தான் சவுத்தில் ஹிந்துத்துவ எமர்ஜென்ஸ் பவன் கல்யாண் ரூபத்தில் ஆந்திராவிலும் அண்ணாமலை ரூபத்தில் தமிழ்நாட்டிலும் அப்படின்னு ஒவ்வொரு கணக்காக சொல்றாங்க. இந்த கணக்கு உண்மைதானா?
அருண், நான் சொன்னா கோச்சிக்க மாட்டேங்கிறேன். என்ன, நான் வயசுல பெரியவன், நான் எது சொன்னாலும் கோச்சிக்க கூடாது நீங்க.
இல்லை.
ஐயா, அதை தான் ஆரம்பிச்சேன் நானு. அதை தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லி தான் பேசியிருக்காரு பவன் கல்யாண். அதை தான் நான் சொல்றேன். காரணம் என்ன என்று கேட்டால், பவன் கல்யாண் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு மிக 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 ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ, இந்துத்துவாவை பற்றியும் சனாதனத்தை பற்றியும் எப்படி உதயநிதியை சாடி இருக்கிறாரோ, இன்று உதயநிதி தரப்பிலிருந்தும் சில பதில்கள் வந்ததோ, அதன் மூலமாக ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? நான் இன்னைக்கு உடைச்சுடலான்னு நினைக்கிறேன் அருண்.
Please sir.
Maharashtra எலெக்ஷனுக்காக தான் பவன் கல்யாண் அப்படி பண்றார்.
மகாராஷ்டிரா எப்படி?
காரணம் என்ன என்று கேட்டால், பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே 2023 அக்டோபர் 3ஆம் தேதி எப்பொழுது இது மாதிரியான சர்ச்சை வந்ததோ, மத்திய பிரதேச அரசாங்கம் காங்கிரஸ் காலி, உதயநிதியினுடைய சனாதன தர்மத்தினுடைய உளறல் பேரில் பிளாபரிங் மவுத், அதனால மத்திய பிரதேசம் கைவிட்டு போகிறது காங்கிரஸ். இது அப்பொழுதே நான் தங்களிடம் சொன்னேன், கமல்நாத் என்னிடம் சொன்னார் என்று. இப்பொழுது பவன் கல்யாண் ஏன் திடீரென்று உதயநிதியை தாக்க வேண்டும்? அது மகாராஷ்டிராவுடைய தேர்தலுக்கு உசுப்பி விட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இது மகாராஷ்டிரா தேர்தலை மைய புள்ளியாக சனாதனத்தை ராகுல் காந்தி கார்னர் பண்ண அவங்களுக்கு ஏற்கனவே பவன் கல்யாண் கூட ராகுல் காந்தி பற்றி திட்டிருக்காரு. ராகுல் காந்தி உதயநிதி சேர்த்து பேசியிருக்கிறார். இனி ஒரு சண்டை வலுத்துப்படும். 2026க்கு தமிழகத்தில் திராவிடம் வர்சஸ் இந்துத்வா என்ற நிலைமை, நரேந்திர மோடி வர்சஸ் ஸ்டாலின், உதயநிதி வர்சஸ் அண்ணாமலை, சீமான், விஜய் போன்றவர்கள் இதுக்காக இப்ப பவன் கல்யாண் வந்து கொடுத்தாரு. நல்ல தமிழ் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சமீப காலமாக பவன் கல்யாண் தமிழில் பேச ஆரம்பித்து தமிழ் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்க ஆரம்பித்தவுடன் திமுக நடு நடு நடுங்குகிறது. ஒன்றே ஒன்று. அதையும் தவிர பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்பு பிரமாணத்திற்கு வந்த பொழுது ஆந்திர பிரதேச முதலமைச்சர் நாரா சந்திரபாபு நாயுடுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட பவன் கல்யாணுக்கு கொடுத்தார். இப்படி தள்ளி கொடுத்துட்டு ஆந்தி புயல் என்றார், புரட்சி புயல் என்றார். ஆக மொத்தம்
திரு சிரஞ்சீவியும் திரு பவன் கல்யாணையும் ஒரு சேர அரவணைத்து கையை ஒரு சேர தூக்கினார்.
தூக்கினார். அதெல்லாம் தான் முக்கியம். அந்த நினைவில் வைத்துக் கொண்டு அது 2026 மே மாதம் தமிழக தேர்தல் மட்டும் இது நீடிக்கும். பவன் கல்யாண் 6 மாதத்திற்கு தமிழகத்தை சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார் என்ற ஒரு தகவல்களையும் நான் சாணக்கிய நேயர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜனசேனா என்பது சாதாரண கட்சி அல்ல. ஆந்திராவில் ஒரு புயலை உண்டாக்கிவிட்டது. திருப்பதி லட்டு பிரச்சனைக்கு பிறகு ஆந்திராவில் இன்று கூட சுப்ரீம் கோர்ட் தனியாக ஒரு SITயை போட்டு விட்டார்கள், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம். சந்திரபாபு நாயுடுடைய கை ஓங்கி விட்டது, பவன் கல்யாண் ஓங்கி விட்டது. பவன் கல்யாண் கூட ஆந்திராவில் இருக்கக்கூடிய 84 கோவில்களுக்கு புனித நீராட்டு விழா கொண்டு செய்வேன் என்றெல்லாம் சொல்ல ஆரம்பித்து விட்டார். ஆக மற்றும் இந்துத்துவா சென்ட்ரல் ஸ்டேஜ் வந்து விட்டது தென்னிந்தியாவில். அது மகாராஷ்டிரா தேர்தலில் இருந்து ஆரம்பித்து தமிழ்நாடு தேர்தல் மட்டும் இருக்கும் என்பதுதான் என்னுடைய ஒரு வர்ணனையாளர்களாக நான் கருதுவது. எனக்கு பாஜகவுடைய தலைமை சொன்னதை நான் அப்படியே லட்டாக பகிர்ந்து கொள்கிறேன் சாணக்கிய நேயர்களிடம்.
எஸ் சார், இதுல வந்து திரு பவன் கல்யாண் வந்து இவ்வளோ விகரசா செயல்படுறது திரு சந்திரபாபு நாயுடுவையே ஓவர் ஷேட் பண்ற அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இதுவும் டெலிபரேட்டா பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தானா? ஒருவேளை சந்திரபாபு நாயுடு என்னைக்காவது முரண்டு பிடிச்சார் அப்படின்னா பிஜேபி அவருடைய கையை முறுக்குவதற்காக பவன் கல்யாணை வந்து இப்படி ஹிந்துத்வா பாலிடிக்ஸ் செய்ய வைக்குது. ஒருவேளை இதை எதிர்த்து சந்திரபாபு நாயுடு போனார் என்றால் செக்யூலர் பாலிடிக்ஸ், அந்த சோகால்டு சூதோ செக்யூலரிசம் அந்த ஆங்கிள் தான் போகணும். ஸோ ஆன்டி ஹிந்துவா ப்ரொஜெக்ட் செய்யப்படுவார். அதனால அவரை பகைக்கவே கூடாதுன்றதுக்காக பவன் கல்யாணை வந்து ஒரு கையை முறுக்கும் கருவி போல பாஜக பயன்படுத்துதோ?
நீங்க என் வாயை ரொம்ப கலர்றீங்க அருண், நான் உங்க ரொம்ப மேல கோபமா இருக்கு. இதோட நம்ம பேட்டியை முடிச்சுக்கலாம். ஏன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க எல்லாத்தையுமே நீ என் வாயை கலர்றீங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். ஏன் தெரியுமோ?
உங்க வாயிலிருந்து வரணும் தான் சார் ஆசை.
நரேந்திர மோடியினுடைய ஒரு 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 டெஸ்ட் லிஸ்ட், அமில டெஸ்ட், லிட்மஸ் டெஸ்ட் என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடி சில முக்கியமான இடங்களில் தடவாளம் போட்டுவது போன்று நிதிஷ்குமாருக்கு சிராக் பாஸ்வான், சந்திரபாபு நாயுடுக்கு பவன் கல்யாண் எப்படி குதிரை லாகம் நடுகிறார்கள் லடாம், அதுக்கு என்ன போடுவாங்க? கண்ணில் போட்டு விடுவாங்க. அதுக்கு என்ன சொல்றது?
லாடம்
லகாம்.
லாடம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த மாதிரியான ஒரு கட்டு போட்டு விட்டார் நரேந்திர மோடி. அது ஒரு பெரிய, தாங்கள் கூறியது 100க்கு 100 உண்மை. அதுதான் டெல்லி லீக்ஸ். அருண், நம்மளுடைய நேயர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால் நரேந்திர மோடியினுடைய நீண்டகால திட்டம் இன்னைக்கு பவன் கல்யாணை மாதிரி, சிராக் பாஸ்வானை மாதிரி நூதனமாக பீகாரில் ஒரு புயல் கிளம்பி இருக்கிறது. அதுவும் ஒரு பிகே, பவன் கல்யாண் மாதிரி அதுவும் ஒரு பிகே,
பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர். இந்த மாதிரியான ஒரு பிகேகளை கிளப்பி விடுவது நரேந்திர மோடி. காரணம், அவர் இன்னும் ஒரு 10 வருடங்கள் இது நிலையாக இருக்க வேண்டும் என்பதனுடைய காரணம்தான். கண்டிப்பாக ஒன்னே ஒன்று சொல்ற அருண், நரேந்திர மோடியுடைய எதிர்கால ஒரு இயக்கம் திட்டங்களை எல்லாம் பார்த்தால் திமுக இல்லை, அதிமுக இல்லை, விசிக இல்லை, எல்லாமே ஊத்தி விடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவு ஒண்ணு இல்ல. காங்கிரஸ் எப்படி தர்ம சங்கடத்துல வச்சிருக்காரு பாருங்க. 15 வருடங்கள் ஆகி கூட காங்கிரஸ் 2 இலக்கை தாண்ட முடியவில்லை. இன்று காங்கிரசினுடைய அதோகதி ஆனதற்கு மூல காரணம் நரேந்திர மோடி. அதை ராகுல் காந்தி புரிந்து கொள்ளாமல் வாய்க்கு வந்தது பேசுறார் சனாதன தர்மத்தை பற்றி எல்லாம். அதை புரிந்து கொள்ளாமல், வட இந்திய அரசியலை கண்டிப்பாக நன்றாக புரிந்து கொள்ளாமல், உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களை ஒரு கூண்டில் அடைத்து தமிழ்நாட்டை விட வேற எங்கேயும் போகக்கூடாது என்று ஒரு இந்து விரோத கட்சிகளையும் சனாதனத்துக்கு விரோதத்தையும் பேசினால் அது தமிழகத்தில் ஒரு மாபெரும் புயலாக மாறும். பவன் கல்யாண் 6 மாதத்திற்கு தமிழகத்தை குறிவைக்க இருக்கிறார் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய டெல்லி லீக்ஸ்.
நான் இதுலேருந்து அப்படியே வந்து நான் முன்னாடியே லீட் எடுத்த மாதிரி திரு பவன் கல்யாண் எப்படி ஆந்திராக்கோ தமிழ்நாட்டுக்கு திரு அண்ணாமலை அப்படின்னு தொடர்ந்து வந்து ஒரு ஒரு 2 வருஷமாவே இந்த பிம்பம் இருக்கிறது, இந்த யூகம் இருக்கிறது, இதுதான் பாஜகவின் வியூகமாக இருக்குமோ அப்படின்னு. இதில் தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறது, திரு அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் ஒரு கடிதம் எழுதினார். தமிழ்நாட்டையே பாஜகவுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் வருவது போல இருந்த ஒரு விஷயம் வந்து இந்த மெட்ரோ செகண்ட் ஃபேஸோட ஃபண்டிங். இந்த ஃபண்டிங்கில் வந்து மத்திய அரசு இருக்கா இல்லையா, அது பேக்கில் இருக்கா இல்லையான்னு பல குழப்பங்கள் இருந்தது. லோன் வாங்கினதில் என்கிட்ட கேட்கல அப்படின்னு பல விஷயங்கள் போயிட்டு இருந்தது. இதில் வந்து முதல்வர் அவர்களே வந்து நிறைய கடிதம் எழுதினார். அப்புறம் டெல்லிக்கே நேரடியாக சென்று பிரதமரை சந்தித்து இந்த விஷயத்தில் வலியுறுத்தினார். அதன் தொடர்ச்சியாக என்னாச்சுன்னா, லண்டனில் இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை பல விஷயங்கள்ல ஆக்டிவாக செயல்படலை. அவர் அங்கே ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக படிச்சுட்டு இருக்கார். அவர் வந்து பிரதமருக்கு கடிதம் எழுதினார் இந்த விஷயத்தில். இப்போது மெட்ரோக்கு ஃபண்டிங் அலாட்டட், யூனியன் கேபினட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கறது? திரு அண்ணாமலை அவர்களை பிஜேபி வந்து கடிதம் எழுத வச்சுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் ப்ரீ பிளான்டா?
அது உண்மையதான், ப்ரீ பிளான்ல தான் கண்டிப்பாக. இருப்பினும் நரேந்திர மோடி அவர்களுக்கு வளர்ச்சி என்றால், அவரை மயக்க வேண்டும் என்றால், அவருக்கு ஒரு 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 உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்றால், பினராயி விஜயன் மு க ஸ்டாலின் செய்தது மிக மிக சரியான செயல் என்று தான் நான் கருதுகிறேன் அருண். அது டெல்லி லீக்ஸ். அதை நான் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பினராயி விஜயன் 8000 கோடி ரூபாய்க்கு புதிய திட்டத்தை கொண்டு சென்ற மாதம் 27ஆம் தேதி எப்பொழுது மு க ஸ்டாலின் பார்த்தாரோ அதற்கு முந்தின நாள் அவரும் பார்த்தார் பினராயி விஜயன் நரேந்திர மோடியை. கேரளாவில் புது திட்டங்களுக்கு நான் அனுமதி தருகிறேன் என்று மத்திய கேபினட் அதற்கு முத்திரை கொடுத்தது. எப்படி மு க ஸ்டாலின் செகண்ட் ஃபேஸ் சென்னை மெட்ரோக்கு 63,000 கோடிக்கு அண்டர் ரைட்டிங் கொடுத்து 8,000 கோடியை நாங்கள் ரிலீஸ் செய்கிறோம் என்று சொன்னாரோ, அது தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் திருப்பமாக இருக்கும். தமிழக அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் இருக்கக்கூடிய நல் இணக்க உறவு. மு க ஸ்டாலினை நரேந்திர மோடி மதிக்கிறார். மு க ஸ்டாலினை நரேந்திர மோடி கண்டிப்பாக மேன் ஆஃப் டெவலப்மெண்ட் என்று சொல்லுகிறார் பலரிடம். ஏன் அவ்வளவு தூரம் எங்க போறீங்க? அவ்வளவு தூரம் ஏன் சார் போகணும்? எங்கிட்டயே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், தமிழகத்தில் இருக்கக்கூடிய முழு முதலமைச்சர் மற்ற முதலமைச்சர்களை விட he is a sweet person என்று என்னிடம் சொல்லியிருக்கிறார். He compared with Mamata Banerjee and Uddhav Thackeray, Arvind Kejriwal. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் மு க ஸ்டாலின் போக மாட்டார். தேர்தல் மட்டும் விரோதி.
இது உங்க கூட இது லாஸ்ட் இயர் உங்களை சந்திச்ச போது இது பிரதமர் சொன்னதா?
He is a sweet person என்று சொன்னார், என்னிடம் சொன்னார். காரணம் என்ன என்று கேட்டால்,
அதான் லாஸ்ட் இயர் இயர் எண்டில் நீங்க சந்திச்சீங்களே, அப்போது நடந்தது தானே அது?
அதே மாதிரி நான் என்னுடைய மகன் திருமணத்திற்கு அழைக்க போயிருந்த போது சொன்னார்.
எஸ்.
அப்பொழுது அவர் வைத்திருந்தக்கூடிய மரியாதை, ஒரு ப்ரப்போசல் கொடுத்தோன்னு எஸ்ன்னுட்டார் பாருங்க. இது சில மத்திய மந்திரிகளுக்கு கூட ஒரு அவலமான நிலையை கொண்டு வந்து விட்டாலும் நரேந்திர மோடி செய்தது தமிழக வளர்ச்சிக்கு நான் முதலில் நிற்பேன் என்று. அவ்வளவு தூரம் ஏன் சார் போறீங்க அருண்?
இது ஒரு பர்சனல் கெப்பாசிட்டி ஃப்ரெண்ட்ஷிப்னு புரிஞ்சுக்கலாம்ல சார். திரு மோடி, திரு ஸ்டாலின் இருவருக்கும் இடையே ஒரு பர்சனல் ரேப்போர்ட் நல்லா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா
ஒரு கட்சி அரசியல், அவங்க இண்டி கூட்டணி, இவங்க என்டிஏ கூட்டணி, பிளாக் ஃபிளாக் காமிச்சது, இவங்க வந்து கடுமையாக விமர்சித்தது, குடும்ப அரசியல் செய்கிறார்கள், இளவரசர் பட்டாபிஷேகம் அப்படின்னு திரு மோடி விமர்சித்தது, இதெல்லாம் தாண்டி இருவருக்கும் இடையே ஒரு பர்சனல் ரேப்போர்ட் இருக்கு. அதனால தான் கையை பிடிச்சிட்டு ஒன்றா வராங்க, ஒரு பேசி சிரிச்சுக்கிறாங்க, பார்த்தாலே ஒரு புன்முறுவல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே. ஸோ இந்த பர்சனல் ரேப்போர்ட் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாக. நான் இன்னொரு ரகசியத்தை சொல்லட்டுமா? டெல்லி லீக்ஸ்.
Yes sir.
முதலமைச்சரை பார்த்தவுடன்
ம்
பிரதமர் Narendra Modi how is your health, how was your foreign ட்ரிப்னு கேட்டார். உடனே மு.க. ஸ்டாலின் அவர்கள் thanks for releasing 100 rupee coin on behalf of my father respecting Kalaignar Karunanidhi என்று பதில் சொன்னார். ஆக மொத்தம் அந்த உறவை நன்றாக எழுதிவிட்டார். இது அரசிற்கும் அரசிற்கும் இருக்கக்கூடிய உறவு. அதில் தமிழகம் நன்றாக வளர்ச்சி அடையும்.
ம்
திமுக வர்சஸ் பாஜக திட்ட ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டு பேரும். அதுக்கு தானே பவன் கல்யாண் உள்ள விட்டுருக்காங்க. இப்ப அண்ணாமலை ஸ்பேஸ் 2 மாசத்துக்கு பவன் கல்யாண் பூந்து விளையாடுவார் பாருங்க, டொங்கு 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 தட்டு ஆரம்பிச்சுடுவார்.
ம்
ஆக மொத்தம் தமிழகம் வளர்ச்சி அடைந்தால் நல்லது. இருப்பினும் நரேந்திர மோடியினுடைய நீண்ட கால சூழ்ச்சி, அரசியல் சூழ்ச்சி என்ன என்று கேட்டால், இந்தி கூட்டணியிலிருந்து பினராயி விஜயனையும் மு.க. ஸ்டாலினையும் ஏதோ ஒரு காரணத்திற்காக எல்லாத்துக்கும் ஒரு குவிட் ப்ரோக்கோ இருக்கும் அருண்.
ம்
எதுக்கெடுத்தாலும் ஒரு குவிட் ப்ரோக்கோ இருக்கத்தான் இருக்கும். அது என்ன என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. காலப்போக்கித்தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆனால் டெல்லியில் வரக்கூடிய ஹேஷ்யங்கள் என்ன என்று கேட்டால், அதை நான் சாணக்கிய நேயர்களுக்கு டெல்லி லீக்ஸாக சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன் நேஷன் ஒன் போல் என்ற விஷயத்தை பவள விழாவில் மு.க. ஸ்டாலின் மிக தாக்கி பேசினாலும் ஐயா கருணாநிதி முரசொலியில் கட்டுரை எழுதியிருக்கிறார். ஒன் நேஷன் ஒன் போலை இ. சுதர்சன் நாச்சியப்பனை கருத்தை வரவேற்று ஒன் நேஷன் ஒன் போல் வேண்டும் என்று அதை குறிப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய ஷரத்துகளை கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்டாக டிஎம்கே ப்ரப்போஸ் பண்ணுமே ஆனால் லோக்சபாவில் அதை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள தயார்.
ம்
இது ஒரு டெல்லி லீக்ஸுங்க.
ஸோ நான் இதை டீகோட் பண்ணுற சரியான்னு சொல்லுங்கள் சார். இந்த பர்சனல் பாண்டிங், சமீபத்தில் நடந்த சந்திப்பு, இந்த மெட்ரோக்கு ஃபண்டிங் ஒப்புக்கொண்டது, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இண்டி கூட்டணியிலிருந்து திரு ஸ்டாலின் அவர்களை வெளியே எடுக்கும் நோக்கத்துடன் பினராயி விஜயன் போன்றே ஸ்டாலின் அவர்களையும் பிரித்து ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸை தனிமைப்படுத்தும் நோக்கில் டிஎம்கேவை வெளியில கொண்டு வந்துட்டு அந்த கொண்டு வரதுக்கு ஒரு முக்கிய முயற்சியாக இந்த காயின் வெளியிட்டதுலேருந்து மெட்ரோ ஃபண்டிங்லேருந்து கேட்பது எல்லாத்திற்கும் ஒப்புதல் கொடுப்பது ஒரு திட்டம். இதன் மூலம் ஒன் நேஷன் ஒன் போலுக்கும் திமுகவின் ஆதரவை வாங்க பாஜக, in to be precise Narendra Modi திட்டம். கரெக்டா?
திமுக ஒரு பிரஸ்தாபம் கொண்டு வருமே ஆனால், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வருவேமானால் அதற்கான பின்னணி தகவல்கள் நிறைய நடக்கிறது. அதை நான் இப்பொழுது சொல்ல தயாராகவில்லை. ஏன் அதனால் அதன் மூலமாக அது சாபடேஜ் ஆயிடக்கூடாது.
ஸோ இது நான் சொன்னது டீகோடிங் கரெக்டா? இல்லை சின்னதாக சொல்லலாம் க்ளூ.
வேறு கேள்விக்கு போகலாம். ஆனா நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் தூண்டி விடுறீங்க அருண், ரொம்ப தப்புங்க, அது தப்புங்க ரொம்ப. நீங்க மிக என்னுடைய மகன் வயது இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், பொன்முடி இருக்குதுங்களே மந்திரி, அவர் ஏங்க சார் டிமோட் பண்ணாரு? மனோஜ் தங்கராஜ் ஏன் சார் தூக்கி அடிச்சாங்க? கவர்னரை குஷிப்படுத்தவா, நரேந்திர மோடியை குஷிப்படுத்தவா? இன்று உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்கிறார் என்றால் அது நரேந்திர மோடியினுடைய மூலமாகத்தான் வந்தது. எப்படி ஓ பன்னீர்செல்வம் நான் நரேந்திர மோடியை சொல்லித்தான் எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் சேர்ந்தேன் என்று வெளிப்படையாக சொன்னாரோ, அந்த சூழ்நிலையை மு க ஸ்டாலின் வெளிப்படையாக சொல்லாமல் இருந்தாலும் டெல்லியில் பரவலாக உயர்மட்டத்தில் பேசக்கூடியது இதுதான். கவர்னருக்கு தடையாக இருந்தார் உதயநிதி பதவி ப்ரமோஷன்ல, பதவி உயர்வில். ஆனால் நரேந்திர மோடி தன்னுடைய ஒரு முக்கியமான நபர் மூலம் ஆளுநருக்கு ஒரு விஷயம் தெரிவிக்கப்பட்டது, don't create any issues என்று. அதுதான் கவர்னருடைய, ஏங்க இவ்வளவு நாள் கவர்னரை விரோதிச்சு வந்து இவங்க ரொம்ப பயசாயிட்டாங்க இப்போ. ஸோ இதெல்லாம் தான் விஷயம் இருக்குங்க.
ஓகே, இந்த விஷயத்துல நான் அடுத்ததா இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். நான் சமீபத்தில்
அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே ஒரு breaking news என்னுடைய மொபைல்ல வந்துட்டு இருக்குது இப்போ. அந்த breaking news என்ன, அதை சொல்லிட்டு ஒரே ஒரு டச் பண்ணிட்டு போயிடலாம். காரணம் என்ன என்று கேட்டால், அமித்ஷா மிக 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 கோபத்துடன் டெல்லியில் இருக்கக்கூடிய 5000 கோடி ரூபாய் பொறுமான போதைப் பொருள்கள் ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் தலைவர் இருக்கக்கூடிய RTI activist என்று சொல்லக்கூடிய தருண் கோயல் என்பவர், துஷார் கோயல் என்பவருடைய வீட்டில் 50 கிலோ பிடிபட்டது நேற்று முன்தினம். அதை குஜராத்திலும் மகாராஷ்டிராவிலும் மத்திய உள்துறை அமைச்சர் பேசுகிறார். இந்த 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை பல ஆங்கில ஹிந்தி ஊடகங்களில் அது மிக முதன்மையான செய்தியாகியது. டெல்லி தலைநகர் அனைத்து பத்திரிகைகளும் அது முதல் பக்க செய்தியாகி இருக்கிறது. அதற்கு தொடர்பு காங்கிரஸ் என்று சொல்லுகிறார். நட்வர் சிங் உயிருடன் இருந்தபோது என்னிடமே சொல்லியிருக்கிறார் நட்வர் சிங் ஒரு 10 வருடத்திற்கு முன்பாக, காங்கிரஸில் போதைப் பொருட்கள் அதிகமாக வியாபாரம் ஆரம்பித்து விட்டது என்று. அதை தடுக்க முடியாமல் சட்டத்தை வாழ்ந்த ஒரு லாலு பிரசாத்திற்கு எதிராக கொண்டு வந்த சட்டத்தையும் கிழித்தாரே ராகுல் காந்தி, அப்பொழுது ஏன் இந்த போதைப் பொருளை பற்றி அவர் பேசாத இருக்கிறார் என்று என்னிடம் நட்வர் சிங் சொன்னார். அதுதான் டெல்லி லீக்ஸ். ஆக மொத்தம் நீங்க கேள்வி கேட்கலாம். இது நம்ம அமித்ஷா கொஞ்சம் டீவியேட் ஆயிடுச்சு, நம்ம வேற எங்கேயா கேட்கலாம். இப்போ
எஸ் சார், நான் கேட்கணும்னு நினச்சது இந்த விஷயத்துக்கு தான் வந்தேன், இன்டெரக்டாக வந்தேன், நீங்களே அதை சொல்லிட்டீங்க. இந்த ட்ரக் விஷயம் வந்து தொடர்ந்து பூதாகரமாக ஆகி வருது நம்ம பார்க்குறோம். பார்டர் ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய குஜராத்தில் ரொம்ப பாதிக்கப்படுது.
அதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா அருண், Chanakyaa நேயர்களுக்கு இந்த புரிதலை உண்டாக்க வேண்டும். rangaraj pandey தினம் டிபேட் நடத்துறாரு. என்ன இந்த விஷயத்தை பேசணும்னு அவருக்கு என்னிடம் தரப்பிலிருந்து ஒரு வேண்டுகோள். இந்தியாவில் 2014க்கு பிறகு நரேந்திர மோடி அவர்கள் international drug mafia, pharmaceutical mafia, international defence arms dealers mafia, international இருக்கக்கூடிய பற்பல மாஃபியாக்களை எல்லாம் சிதறு பிதறு பண்ணி அடித்து சிதற விட்டார். ஆனால் மாநில கட்சிகளுக்கோ இந்திய கட்சி காங்கிரசிற்கோ இந்த டிஃபென்ஸ் டீல் மூலமாக பணம் வருவதை நின்று போச்சு. அதனாலதான் காங்கிரஸ் ஓன்னு கத்துறாங்க, எங்கிட்ட பணமே கிடையாது, பணமே கிடையாதுன்னு. ஆனா மாநில கட்சிகள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள், அரவிந்த் கெஜ்ரிவால், சத்தீஸ்கரில் புபேஷ் பேகல், தமிழகத்தில் கூட, தமிழகத்தில் விதிவிலக்கல்ல, அதே மாதிரி தெலுங்கானா, இதெல்லாம் போதைப் பொருட்கள் plus illicit arrack, liquor policy, liquor scam எப்படி என்று பொதுமக்களை ஈர்க்கும் அளவிற்கு லிக்கர்ல கொள்ளடிக்க ஆரம்பிச்சாங்க. அதை வைத்துக் கொண்டு ஹிமாச்சல பிரதேசம், கோவா, இன்னும் ஹரியானா, அதை வைத்துக் கொண்டு பஞ்சாப் போன்ற இடங்களில் எல்லாம் ஆம் ஆத்மி கட்சி செலவு செய்தது பணத்தை. ஸோ ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து ஒரு சைட் ட்ராக் ஆயிடுத்து. நீங்க வேற கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இதே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க.
ஓகே, ஜம்மு காஷ்மீர் ஹரியானா எலெக்ஷன்ஸ் நம்ம நெக்ஸ்ட் டெல்லிக்ஸ் எடுக்கும்போது ரிசல்ட் வந்திருக்கும் 8ஆம் தேதி. ஸோ அப்படி இருக்க இதில் ஏதாவது லேட்டஸ்ட் கலர் ரிப்போர்ட் தான் வந்திருக்கா? ஏன்னா ஜம்மு காஷ்மீரில் பிஜேபி வந்து தொடர்ந்து சொல்லி வருவது நாங்கள் மெஜாரிட்டி கிராஸ் பண்ணுவோமான்னு தெரியாது, அது ரொம்ப டஃப்பு. பட் ஆனால் நாங்கள் வந்து will be close to near to half way mark, மெஜாரிட்டிக்கு பக்கத்தில் வந்திருப்போம், ஆட்சி அமைக்க போகிறதும் நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜம்முவிலிருந்து ஒரு முதல்வர் வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மறுபக்கத்தில் ஹரியானாவில் பார்க்குறோம், காங்கிரஸ் தான் இந்த தேர்தலை வந்து வெற்றி பெறும் நோக்கில் ஆட்டத்தை துவக்கியது. இது காங்கிரஸ் கேம் டு லூஸ், அவங்களா தப்பு பண்ணால் மட்டுமே தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபி வந்து ஒரு ரொம்ப டிஸ்டன்ட் செகண்டாக தான் இருப்பாங்க, ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் மோசமாக இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட தேர்தல். ஆனால் கடைசி சில நாட்களாக ஆர்எஸ்எஸோட ground grass root level work, rural ஏரியாஸில் RSS செஞ்ச பணி, பிரதமர் மோடியோடைய பிரச்சாரம், இது போன்ற விஷயங்கள்னால ஒரு மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக ஒரு சோஷியல் மீடியாவில் யூகமாக போயிட்டுருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்ச ரிப்போர்ட், நீங்கள் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய ஆலோசகராகவும் இருக்கீங்க, உங்களுக்கு சர்வே ரிசல்ட்ஸ் ஏதாவது வந்திருக்கும், ஏதாவது நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு தெரிகிற மாதிரி ஒரு கிளிம்ஸ் சொல்லாமே.
சிம்பிளா ஒரே ஒரு வழியில் சொல்லிடுறேன். ஆர்டிகல் 370 அப்ரகேட் பண்ணதில் நரேந்திர மோடியினுடைய மகுடத்தில் ஒரு மாபெரும் சிறப்பு. அதன் மூலமாக ஜம்முவில் கண்டிப்பாக 47 எல்லாம் ஸ்வீப் பண்ணி வந்துருவாங்க. அடுத்து வரக்கூடிய ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் நரேந்திர மோடி விரலால் காண்பிக்கக்கூடியவராகத்தான் இருக்கும். ஒன்று, அதற்கு மேல் நான் விளக்கம் தயாராக இல்லை. இரண்டாவது, ஹரியானாவில் தொங்கு சபை வரும், கண்டிப்பாக பிஜேபி பூந்து விளையாடுவாங்க.
ஓகே, ஸோ ஒரு ஹங் அசம்பிளி, காங்கிரஸ் வந்து ஒரு பூர்ண மெஜாரிட்டி பெறுவாங்கன்ற நிலைமையிலிருந்து சரிஞ்சு சரிஞ்சு ஒரு ஹங் அசம்பிளி வர வாய்ப்பு இருக்கு.
போய் போய் அதெல்லாம் போய் அந்த ஹங் அசம்பிளி தான் வரும் கண்டிப்பாக. காங்கிரஸ் என்பது முன்னாடியே ஓவர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ்
ஏர்லியா பீக் ஆயிட்டாங்கன்றீங்க.
ஏடி பீக் ஆயிடுச்சு, டவுன் ஆயிடுச்சு. They underestimated Narendra Modi and BJP.
Okay, so October 8ஆம் தேதி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரிசல்ட்ஸ் இருக்கு. ஓகே, நம்ம சாணக்கியமே லைவ் இருக்கு, அதுவும் இருக்கு சார், நீங்களும் அன்னைக்கு இணைவீங்கன்னு சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயம் வருகிறேன், நிச்சயம் வருகிறேன். அண்ட் மோரோவர் இதனுடைய தாக்கம் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் இருக்கும்.
எஸ்
ஜார்க்கண்டில் பிஜேபி அரசு வரப்போகிறது, எழுதி வைத்துக் கொள்ளுங்க. நான் 3 மாதங்களுக்கு முன்பாக சொல்லுகிறேன். அதே மாதிரி தொங்கு சபை என்பது மகாராஷ்டிராவில் இப்பொழுது ஆரம்பித்தாலும் சரத்பவார் மிகவும் பலவீனமாகிவிட்டார். காங்கிரஸ் என்பது அங்கு கயா போகியா அப்படின்னா வந்து காணாமல் போய்விடும். காங்கிரஸ் என்ன அவங்க சீஃப் மினிஸ்டர்ங்கிறாங்க. ஒரு மழை காலத்துல மண்புழு வந்து இப்படி டான்ஸ் ஆடிட்டு தன் நாகப்பாம்புன்னு நினைச்சுக்குமா.
அதே மாதிரி காங்கிரஸ் அங்க ஒண்ணுமே இல்லை, ப்ரூங்கிறாங்க, அது நாகப்பாம்பாயிடும்னு அது உடனே சீற்றம் வேண்டும், அதற்கான விஷம் வேண்டும். அந்த விஷம் ராகுல் காந்தியிடமோ சோனியா காந்தியிடமோ காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன பாருங்க படுத்து விட்டார் பாருங்க, நரேந்திர மோடியே சாகணும்னாரு. கடைசியில் அவருக்கே கஷ்டமா இருக்குது பாருங்க. இப்போ எப்படி சித்தராமையா வந்து நிலத்தை திருப்பி கொடுக்குறேங்கிறாங்களோ, எப்படி ஜெயலலிதா அம்மா டான்சி லேண்டை திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னா அதே மாதிரி இவரும் திருப்பி கொடுத்துட்டாருன்னா மல்லிகார்ஜுன் கார்கே திருப்பி கொடுக்க வேண்டிய ஆக மொத்தம் அது ஒரு பொது அரசியலாக மாறி வருகிறது.
பாப்போம் சார், இன்ட்ரெஸ்டிங் டைம்ஸ் அஹெட். ரொம்ப நன்றி சார், இத்தனை நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியிருக்காங்க. மிக்க நன்றி.
Thank you, thank you, so kind of you. Namaskar.